الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கணித்திற்குரிய சகோதரர்களே, ஈமானின் ஆறு அடிப்படைகளில் ஐந்தாவது அடிப்படைதான் மறுமை நாளை, மறுமை வாழ்க்கையை நம்பிக்கை கொள்வது. இந்த நம்பிக்கை மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆகவேதான் குரானிலும் ஹதீஸிலும் பல இடங்களில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது என்கிற இரண்டு நம்பிக்கை குறிப்பாக ஜோடி ஜோடியாக பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. மறுமை வாழ்க்கை மீது நம்பிக்கை இருந்தால்தான் ஒரு மனிதனால் அந்த இலக்கோடு, இந்த உலக வாழ்க்கை என்பது எதுவுமே கிடையாது, மறுமை வாழ்க்கை, மறுமையின் வாழ்க்கையின் வெற்றி தான் நம்முடைய இலக்கு. அந்த மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தத்தை அடைவதுதான் மிகப்பெரிய வெற்றி என்கிற அந்த இலக்கோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் இருப்பது மிக மிக அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வது போல், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். எவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறாரோ அவர் நன்மையான வார்த்தை பேசட்டும் அல்லது பேசாமல் மௌனமாக இருக்கட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர். இப்படி குர்ஆனிலும் பல வசனங்கள் உண்டு. ஆகவே அன்பானவர்களே, மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு அடிப்படையாகும். மறுமை வாழ்க்கை மீது நம்பிக்கை என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய மௌத்தில் இருந்து அது தொடங்கி விடுகிறது. மௌத்துக்கு பிறகு என்னென்ன நடக்கும் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறதோ அத்தனை விஷயங்களும் மறுமை வாழ்க்கையில் உள்ளடங்கும். அதை நம்பிக்கை கொள்வது நம் மீது கட்டாய கடமை. ஆகவே ஒருவருடைய மௌத்துக்கு பிறகு அந்த ரூஹை எடுத்துக்கொண்டு மலக்குமார்கள் வானத்தை நோக்கி செல்வார்கள். அடுத்து அந்த ரூஹை ஹபரிலே திருப்பி விடுவார்கள். ஹபரில் அந்த ரூஹ் வந்த பிறகு கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். ஃபித்னத்துல் கபர் என்கிற விசாரணை ஆரம்பமாகும். அதில் பதில் சொன்னவர்களுக்கு ஹபர் விசாலமாக்கப்படும், அதில் நியமத்துகள் வழங்கப்படும். பதில் சொல்லாதவர்களுக்கு ஹபர் நெருக்கடியான ஒரு இடமாக மாற்றப்படும், அங்கு வேதனை கொடுக்கப்படும் என்கிற இந்த விஷயங்கள் இருந்து ஆரம்பித்து ஹபருடைய வாழ்க்கை, அதை அவசியம் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஹபரிலிருந்து ஆரம்பித்து அடுத்த கட்டமாக இந்த உலகம் அழியக்கூடிய நாள் வரும்.
சூர் ஊதப்படும். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து இறுதி மனிதன் வரை அத்தனை பேரும் உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பி ஹஷருடைய மைதானத்திலே நிப்பாட்டப்படுவார்கள் என்பதையும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே காஃபிர்கள் அதை மறுத்தார்கள். இந்த காலத்திலும் நாஸ்திகவாதிகள் என்ன செய்வார்கள்? அதை நிராகரிப்பார்கள். இந்த உலகத்தோடு சரி, அவ்வளவுதான், இந்த உலக வாழ்க்கை தான் வாழ்க்கை, அடுத்தெல்லாம் வாழ்க்கை கிடையாது என்று அந்த காலத்தில் உள்ள காஃபிர்களும் இந்த காலத்திலும் பல காஃபிர்கள் அதை மறுக்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல ஆதாரங்களை சொல்கிறார். உயிர்ப்பிக்கப்படுவது என்பது சாத்தியம் என்பதற்கு அல்லாஹ் குர்ஆனில் பல ஆதாரங்களை சொல்கிறான். எப்படி வறண்ட பூமியை, இறந்து போன மையத்தான அந்த பூமியை, அதை பார்த்தால் யாரும் மீண்டும் இங்கு செடி கொடிகள் முளைக்கும் என்று சொல்லவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு காய்ந்த நிலையில் உள்ள அந்த பூமியை மழையை இறக்கி மீண்டும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதை உயிர்ப்பிக்கிறான். செடி கொடிகள் மாத்திரமல்ல, அங்கிருந்து சில மீன்கள், தவளை போன்ற உயிரினங்களும் உள்ளிருந்து வருகிறது என்று சொன்னால் இப்படி அல்லாஹ் மனிதர்களும் எழுப்புவான் என்று ஆதாரமாக சொல்கிறான். அதே போல நீங்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்த நிலையில் முதல் முறை அல்லாஹ் உங்களை படைத்தானா இல்லையா? அதே போல அல்லாஹ் உங்களை இரண்டாவது முறையும் படைப்பான். இதையும் ஆதாரமாக அல்லாஹ் சொல்கிறான். அதே போல வானங்களை படைப்பது பெரிய விஷயமா அல்லது மனிதர்களை இரண்டாவது முறை படைப்பது பெரிய விஷயமா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார். வானங்களை அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பை படைத்த அந்த இறைவனுக்கு ஒட்டுமொத்த மனிதர்களை இரண்டாவது முறை படைப்பது ஒரு காரியமே கிடையாது. இப்படி பல ஆதாரங்களை எல்லாம் சொல்கிறான். ஆகவே உயிர்ப்பிக்கப்படுவதை நம்ப வேண்டும். உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு ஹஷர் மைதானத்திலே எல்லோரும் நிப்பாட்டப்படுவார்கள். நீண்ட நேரம் காத்திருந்த பிறகு அந்த நாள் என்பது அவரவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப மாறுபடும். கபருடைய வாழ்க்கையும் சரி, ஹஷர் மைதானத்தில் நிற்பதும் சரி, அவர் அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்பதான் அந்த நேரம் என்பது, காலம் என்பது மாறுபடும். சில பேருக்கு ஹஷர் மைதானத்தில் நிற்பதோ அல்லது கபரிலே வாழ்வதோ நீண்ட காலமாக பல்லாயிரம் வருடங்களாக தெரியும். நல்லடியார்களுக்கு கபருடைய வாழ்க்கையும் சரி, ஹஷருடைய மைதானத்தில் நிற்பதும் சரி, வெகு சீக்கிரமாக அந்த காலம் முடிந்துவிடும். அது பெரிய ஒரு விஷயமாக அவர்களுக்கு இருக்காது. ஹஷருக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிக்க தொடங்குவான். விசாரணை ஏடுகள் கையில் வழங்கப்படுவது, மீசான் தராசுவில் அமல்கள் எடை பார்க்கப்படுவது, அடுத்து புல் சிராத் என்கிற அந்த சிராத் பாலத்திலே நடந்து செல்வது, அடுத்து சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்றெல்லாம் பிரித்து விடுவான். அடுத்து சொர்க்கத்தின் நிரந்தர வாழ்க்கை, நரகத்தின் நிரந்தர வாழ்க்கை, அத்தனை விஷயங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த முறைப்படி அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது மறுமை வாழ்க்கை மீது நம்பிக்கை. இந்த மறுமை வாழ்க்கை மீதான நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும்? பிரதிபலிக்கவும் வேண்டும்.
அப்போதுதான் உண்மையில் நாம் மறுமை வாழ்க்கை நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதாக அது கருதப்படும். நான் மறுமை வாழ்க்கையை நம்புகிறேன், ஆனால் வாழ்க்கையை ஃபுல்லா பார்த்தால் காஃபிர்களுடைய வாழ்க்கை மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் மறுமை வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டதாக அது கருதப்படாது. மறுமை வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டால் அது வாழ்க்கை பிரதிபலிக்க வேண்டும். எப்படி பிரதிபலிக்க வேண்டும்? மறுமை வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தருவது, அதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வது, உலக வாழ்க்கை மீது பேராசை கொள்ளாமல் இருப்பது, இதுதான் அதனுடைய பிரதிபலிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லமௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னஹ் கைரும் மினத் துன்யா மா ஃபீஹா. சொர்க்கத்தில் ஒரு கசை அளவுக்கு உள்ள ஒரு இடம், கசை எப்படியே சுத்தி வைத்தால் எவ்வளவு இடம் இருக்கும், அந்த கசை அளவுக்கு உள்ள சொர்க்கத்தில் உள்ள அந்த இடம் உலகத்தை விட, உலகத்தில் உள்ள அத்தனை நியமத்துகளை விட சிறந்தது. இதை நம்பிக்கை கொண்டால் அதுக்கு ஏற்பதான நம்முடைய உலக வாழ்க்கை அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை வாழ்க்கையை காட்டிலும் உலக வாழ்க்கையுடைய உதாரணம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், உங்களில் ஒருவர் தன்னுடைய விரலை கடலில் நுழைத்து எடுக்கட்டும், விரலில் எவ்வளவு தண்ணீர் வருகிறது என்பதை பார்க்கட்டும், அதுதான் உலக வாழ்க்கை. அந்த கடல் தான் மறுமை வாழ்க்கை என்று சொன்னால், கடல் போன்ற ஒரு வாழ்க்கையை விட்டுவிட்டு அந்த ஓரிரண்டு சொட்டுக்காக வேண்டி யாராவது பாடுபடுவார்களா? அல்லது ஒரு இரண்டு சொட்டுக்களுக்காக வேண்டி கடல் போன்ற அந்த வாழ்க்கையை யாராவது புறக்கணிப்பார்களா? முட்டாள்களை தவிர. ஆகவே மறுமை வாழ்க்கை உண்மையில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நம்முடைய ஒவ்வொரு நாள் நம்முடைய செயல்பாடுகளில் அந்த நம்பிக்கையானது பிரதிபலிக்க வேண்டும். மறுமையை இலக்காக வைத்து நாம் பயணிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மறுமை வாழ்க்கையை நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறைப்படி நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சொல்ல போனால் மறுமை சிந்தனையோடு வாழக்கூடிய, மறுமைக்காக வேண்டி உழைப்புகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. உலக வாழ்க்கை மீது பேராசை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.